உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோடைகால சமநாள் அப்படிங்கிறது தான். சூரியனும் வான்மத்திய ரேகையும் பூமத்திய ரேகையும் சந்திச்சுக்கிற நிகழ்வு வந்து சமநாள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது கோடை காலத்தில் ஒரு நாளும், 6 மாதம் கழித்து குளிர்காலத்தில் ஒரு நாளும் வரும் அப்படிங்கிற மாரி குறிப்பிட்டிருந்தோம். போன பதிவில் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து சமநாள் மையப்படுத்தி இங்கே காற்று அதிகமாக இருக்குது. சூரிய உதயம் அப்படிங்கிறப்ப மேகமூட்டங்கள் இருக்குது. இந்த காற்று அப்படிங்கிறதுல கொஞ்சம் தூசு மண்டலம் அப்படிங்கிற மாரி ஒரு சுச்சுவேஷனோட இந்த பகுதியில் காணப்படுது. அதனால் சூரியன் வந்து மேலெழும்பி வந்துருச்சு. இந்த மலை அப்படிங்கிற மாரி ஒரு மணல் மேடு, மலை அப்படிங்கிற மாரி ஒரு விடயம் இங்கே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு போஸ்ட் மரம் தெரியுது. அந்த போஸ்ட் மரத்துக்கு நேராக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் அங்கேருந்து இந்த பக்கம் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து சூரியனை உதிச்சுக்கிட்டு இருந்துச்சு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி. கதிர் திருப்ப நாள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வட செலவு தொடக்கத்தில், தென் செலவு முடிவில், வட செலவு தொடக்கத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் நாங்களாம். அப்போ அந்த சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கு. அதை வந்து சூரியனோட நகர்வில் இதுதான் நம்ம பூமியோட நகர்வு தான் அது. நம்ம சூரியனை மையப்படுத்தி பூமியிலேருந்து பார்க்கறதுனால சூரியனை மையப்படுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து சமநாள் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. அதுதான் வந்து எதுவும் வான்மண்டலத்தில் மாற்றங்கள் தெரியுதா அப்படின்னா உங்களுக்கு இந்த மேப்பில் காமிக்கிறேன் சூரியன் எங்கே இருக்குன்ட்டு. ஸ்டார் வாக் 2 அப்படிங்கிற ஒரு மென்பொருள் தான் அது. இதோட காலையில் உதய நேரம் நம்ம இருக்கக்கூடிய பகுதியில் உதயம் காலையில் சூரிய உதயம் கீழ் வானில் எங்கே தொடங்குது அப்படின்னு பார்த்தா நேர் கிழக்கில் தொடங்கும். இது கிழக்க இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஈன்னு போட்டிருக்குது கிழக்கு. இந்த கிழக்கை தாண்டி இங்கேருந்து வர்றது போல் ஒரு பிம்பம் தெரியுது. அப்போ சூரிய உதயம் நம்ம பகுதி இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேர் கிழக்கில் வரும். அது இப்போ வந்து நகர்ந்திருக்கு, தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கு. அதான் இங்கே உதிச்சு நேர் இந்த பக்கத்தில் உதிக்குதுன்னா அதே போல் நேர் மேற்கில் அங்கே தான் மறையும். ஆனால் போகிறது பார்த்திங்கன்னா இப்படி போகும், இப்படி போய் தெற்க நோக்கி போகிறது மாரி இருக்கும். அப்புறம் மதியம் பார்த்திங்கன்னா உச்சிக்கு வர்றப்ப வேறு டைரக்ஷனில் இருக்கும். அது வந்து இந்த பூமி கொஞ்சம் சாய்வாக 23 24 பாகை சாய்ந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதனால அந்த சுழற்சினால அந்த மாரி நம்மளுக்கு தெரியும். அதனால் இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சு பாருங்கள். இதுதான் இந்த நிகழ்வு தான் சமநாள் நிகழ்வு. இதுதான் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு எந்த புள்ளியில் வந்து அது ஒரு புள்ளியில் வந்து கரெக்டாக வான்மத்திய ரேகை பூமத்திய ரேகை ரெண்டும் வெட்டி கொள்ளும். உதாரணத்துக்கு இது வந்து மீன ராசியில் இருக்குது.
இதுபோல் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தாண்டி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிடுச்சு. அடுத்தது கடிகார எதிர்ச்சுற்றில் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ புரட்டாதி நட்சத்திரத்தை நோக்கி சூரியன் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத தான் இங்கே காமிக்கிறோம் கீழ்வானில். அப்போ வான்மத்திரையும் பூமத்திரையும் ரெண்டும் வெட்டிக்குள்ள நடந்தால் சமநாள் அப்படின்னு சொல்லியாச்சு. அதான் இதுலேருந்து இன்னும் 3 மாதம் வந்து வட செலவு தான் செய்யும். ஏற்கனவே 3 மாதம் வட செலவுலேருந்து செஞ்சு தான் சமநாளுக்கு வந்திருக்கு. மறுபடியும் 3 மாதம் வட செலவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பும். இந்த 4 புள்ளியும் தான் நம்ம 4 விழாக்களாக எடுத்து கொண்டாடணும். இது சமநாள் அப்படிங்கிறது வருடப்பிறப்பு, கோடைகால சமநாள் அப்படிங்கிறது வருடப்பிறப்பு, சித்திரை, அதுக்கான அறிகுறி, இந்த மாதிரி விடயங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா தெரியும். இப்போ இந்த விண்ணியலும் வாழ்வியலும் அப்படின்ட்டு அவங்க ஆழியார் ஐயா அவங்களோட குழுவில் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை பூக்கள் பூத்திருக்கு, வேப்பம் பூக்கள் பூத்திருக்கு, இதுமாரி இயற்கை சார்ந்த சில விடயங்கள் இந்த சமநாளை உறுதி செய்யுது, வருடப்பிறப்பு உறுதி செய்யுதுன்னு சொல்லி தகவல் போட்டுட்ருக்காங்க. அவங்க குழுவில் நீங்கள் இணைஞ்சிருந்தீங்கன்னா அதையும் போய் பாருங்கள். நிறைய பகுதியிலேருந்து எடுத்து போட்டுட்ருக்காங்க. அதனால் உங்கள் பகுதியில் என்ன மாற்றம், இயற்கை மாற்றம் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிங்க. அதுதான். அப்போ அந்த ஒரு விடயம் வந்து உங்களுக்கு ஏற்கக்கூடியதாக இருக்கும். அப்போ சித்திரை பூக்கள், இந்த மஞ்சள் நிற பூக்கள் பூத்து குலுங்கிறத நிறைய இடத்துலேருந்து போட்டிருக்காங்க. வேப்பம்பூ அப்படிங்கிறது பங்குனி உத்தரம் அது போட்டிருந்தாங்க. பங்குனி உதயாதி அது போட்டிருந்தாங்க. வேம்பு பூவுக்கு ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்தமாரி நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதனால் இந்த ஒரு விடயத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு நம்மளோட வாழ்வியல் முறைகளில் வந்து வான்மண்டலத்தோட பங்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு சில விடயங்களை நம்ம வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற ஒரு சில விடயங்களை வந்து நம்ம தகவமைச்சு வாழணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தினசரி பார்க்கலாம். சூரியன் அப்படிங்கிறது ஒரு வெப்பத்தை ஒரு தரக்கூடியது. வெப்பம் அப்படிங்கிறது பித்தம் அப்படிங்கிறதுக்கு தொடர்புடையது. அதுக்கப்புறம் இங்கே கபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீர் சம்மந்தப்பட்ட சில விடயங்கள், நீர், குளிர், இந்த மாரி சில விடயங்களை சம்மந்தப்படுத்தியிருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த மேகமூட்டங்கள் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கருமேக கூட்டங்கள், மேகக்கூட்டங்கள் அப்படின்னால அது நீர்த்துளிகளால் ஆனது தான். இந்த மேகக்கூட்டங்கள் சூரிய உதயத்தின் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் எல்லாமே அந்த சூரியன் வெப்பம் இருக்க இடத்த நோக்கி தான் போகும். அந்த வெப்பத்தினால அது வெப்பம் வந்து அந்த குளிரை வந்து ஈர்க்கும் தன்மை உடையது. அதுதான். அப்போ பித்தம் வந்து கபத்தை ஈர்க்கும் தன்மை உடையதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குளிர் தீர்ந்த உடனே அங்கே என்ன ஆகும்? வறட்சி உண்டாகும். அந்த வறட்சி அப்படிங்கிறது தான் வாதம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, காற்று அப்படின்னு சொல்கிறது. இந்த வறண்ட பகுதியில் என்ன உருவாகும்? அங்கே ஒரு வெற்றிடம் உருவாகும். வெற்றிடத்தில் என்ன உண்டாகும்? உடனடியாக வந்து அங்கே காற்று அப்படிங்கிற ஒரு விடயம் மட்டும்தான் போய் நிரப்ப முடியும். அப்போ அந்த வறட்சி அப்படிங்கிற வெற்றிடத்தில் காற்று தான் போய் நிற்கும். அதனால அந்தமாரி ஒரு சில விடயங்கள் வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய, அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு சில விடயங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சில வாழ்வியலை மேம்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் இனிதாக அமையட்டும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம இந்த பதிவை இத்தோட நிறைவு செய்கிறோம். நன்றி.